பார்த்தீங்கன்னா சந்திரன். இதுக்கு நம்ம எப்படி பலன் சொல்றது? ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ உன்னோட லக்னம் என்ன?
துலாம்.
சூரியன் எங்க இருக்கு?
கும்பத்தில்.
சந்திரன்.
மீனத்தில்.
இது எல்லாத்துக்குமே இதுதான் முக்கியம்.
புரியுதுங்க சார்.
ஒன்று அஞ்சு ஒன்பது, அதில் அஞ்சு ஒன்பதும் முக்கியம்.
ம்.
எல்லா தவிர இந்த மூணின் படி லக்னத்திற்கு அஞ்சுலயோ ஒன்பதுலயோ சந்திரன் இருந்தால் அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம்.
லக்னத்திற்கு அஞ்சுலேயும் ஒன்பதுலேயும் சந்திரன்.
சூரியன் சந்திரன் இருந்தா திரிகோணத்தில். அப்ப லக்னத்திற்கு உனக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சூரியன் இருக்கார், ஓகே. ஆனா சந்திரன் போயிட்டார், இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம் அல்ல.
ஆ
சரி, ரெண்டாவது இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம். ரெண்டாவது இப்போ வந்து இன்னொன்று என்னது ஒன்று ஒன்று தெரிஞ்சிருச்சு. மூணாவது என்ன, இப்போ இந்த லக்னம், அப்போ இந்த லக்னத்துக்கு ஆறுல சூரியன் இருக்கு, எட்டுல சந்திரன் போயிருக்கு. இது மூணாவது ரேஞ்ச்.
ரெண்டுமே மறைஞ்சிடுறாங்க, ரெண்டு பேரும் மறைஞ்சிட்டா.
ஆ இப்ப இருந்தா அவன் ஜாதகத்தை வந்து பெரிய பிக்கப் ஆக முடியாது,
சரிங்க.
பெரிய
பிக்கப் ஆக முடியாது. அது வந்து அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
விதி மதி கதி மூணுமே லக்னத்துக்கு மறைஞ்சிருச்சு.
சரி, அப்ப இன்னும் ஒண்ணு லக்னம் இருக்கா? அப்ப லக்னத்துக்கு ஆறுல சூரியன் போயிட்டாரு, லக்னத்துக்கு எட்டுல சந்திரன் போயிட்டாரு. அப்ப வந்து ரெண்டு ஒர்க் அவுட் ஆகுது. சரி, அப்ப அஞ்சு ஒன்பதுல எதுவுமே இல்லை. அப்ப இது வந்து மூணாவது ரேஞ்ச். யாராவது மூணு பேரும் இந்த இதுல ரெண்டு பேரு ஆறு எட்டுல இருந்தா மூணாவது ரேஞ்சு, ஒரு ஆள் இருந்தா ரெண்டாவது ரேஞ்சு, ரெண்டு இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரேஞ்சு.
மூணாவது
அப்போ அவன் ஜாதகத்தை பார்த்தோன்னே லக்னத்துக்கு அஞ்சுல ஒன்பது சூரியன் இருக்கா, கண்டிப்பா பிக்கப் ஆயிடுவான். அவன் ஜாதகம் நல்ல ஜாதகம், மற்ற கிரகங்களும் அப்புறம் அவ்வளவுதான்.
இப்படி முடிவு பண்ணிடு.
அப்ப அவன் ஜாதகம் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை இப்படி இப்படி இருந்தா நம்ம கொஞ்சம் அவனை கவனிச்சு பார்க்கணும்.
ம்.
ஏன் சூரியனும் சந்திரனும் இரண்டு கண்கள், இது வலது கண், இது இடது கண். இப்ப உதாரணம், இப்ப இங்க வந்து சந்திரன் இருந்து இங்க சூரியன் இருந்தா ஃபர்ஸ்ட் சந்திரன், ரெண்டாவது சூரியன் இருந்தா இடது கண் வலது கண். அப்ப நீங்க பலன் சொல்றதுல இதை கவனிச்சு பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி ஜாதகம் விழுந்துட்டானா அவனுக்கு மற்ற கிரகங்கள் எடுத்து டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். சரி, அடுத்து மூணாவது பதி துதி இருக்குது, அது அப்புறம் போகும். அப்ப இந்த இதுல விதி மதி கதிங்கிறது இதுதான். அப்ப லக்னத்திற்கு
அஞ்சு.
ஆறு எட்டில் போனால் அவுட்டு, அஞ்சு ஒன்பது இருந்தா பிக்கப். அந்த ஜாதகம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் அப்போ நீங்கள் வந்து ரெண்டாவது லைன்ஸ் உங்கள் ஜாதகத்தில் இந்த லக்னத்துக்கு சூரியன் சந்திரன் ஆறு எட்டில் பண்ண பண்ண மறைஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஃபேமஸ் ஆக முடியாது. யாராவது இருக்கீங்களா?